துலா ராசிக்காரங்க சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. துலாக்கோல் போல தான் இருப்பாங்க. ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. கெட்ட காரியங்கள் செய்ய தெரியாது, ஒரு பொய் கூட பேச தெரியாது. நல்லவங்களா இருப்பாங்க. ஆயுசு நல்ல கெட்டி, தாயார் மேலே ரொம்ப பக்தி இருக்கும் துலா ராசிக்காரங்க. ஏன்னா அதுங்க சனி உச்ச வீடு. ராகு திசையில் பிறந்தவங்க சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் போய் பெருமாள் கோயிலில் அர்ச்சனை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அவங்க காரியங்கள் நல்லா நடக்கும், நல்ல மேன்மை அடைவாங்க. துலாம் ராசி நியாய ராசி, ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. அதுவே ஒரு கஷ்டம். எதையும் நேர்மையாகத்தான் போகணும். கரடு முரடு பண்ணெல்லாம் செய்ய மாட்டாங்க. நன்மையும் செல்வமோ நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து இன்றே தீருமே ராமாயணூரண்டினா. கந்தன் ராசி நம்பர் வந்து பொதுவாக 1 தான். ஒத்தப்படையில் முடிகிற மாதிரியே வாங்கினீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயமும் ஒத்தப்படையில் முடிகிற மாதிரி வாங்குறது நல்லது. 1, 3, 5, 7, 9, 11, 13, 17, 19 அப்படி ஒத்தப்படையில் முடிகிற மாதிரி தான் வாங்கணும் எதுவுமே. ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம விரத நாள்களில் நாம் விரதம் இருக்க முடியாட்டாலும் அமைதி காக்கலாம். அதிகம் பேசாமல் பெருமாள் கோயிலுக்கு போய் ஏகாதசி விரதத்துக்கு சாமியை கும்பிடலாம். நான் மாத்திரை போடுதேன், என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க பெருமாள் கோயிலுக்கு போய் கும்பிடலாம். அன்றைக்கி கொஞ்சம் மௌனமாக இருக்கலாம். அதிகமாக பேச்சை தவிர்த்து அமைதியாக இருக்கலாம். அந்த மாதிரி விரதம் காக்கலாம். காத்தா நல்லது. அமாவாசை நாள்களில் முன்னோர்களை நினைங்க. உங்களால் திதி கொடுக்க முடியாது, ஐயர்களை தேடி போக முடியல, நேரம் இல்லை, வசதி இல்லை, ஒரு கட்டு அகத்திக்கீரை வாங்குங்க. இல்லை 2 பழம் பசுவுக்கு கொடுத்துட்டு போங்க. உங்கள் முன்னோர்கள் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. முன்னோர்கள் ஆசி வேணும்னா பசுவுக்கு தினமுமே ஒரு இட்லி, நீங்கள் சாப்பிட்ற ஆகாரத்தில் ஒரு இட்லி. வாசம் முன்னால் நாய் வந்து நிற்கிதா, அதுக்கு ஒரு பிஸ்கெட்டை போடுங்க. ஒரு காகம் வந்து நிற்கிதா, அதுக்கு ஒரு மிக்சரோ பழமோ தூக்கி போடுங்க. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி செய்தால் நம்ம காரியங்களுடைய தடைகள் வந்து.